அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், துளசி வழிபாடு பண்ணுறதுனால எவ்வளோ ஒரு எக்கச்சக்கமான ஒரு நன்மை வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்க போகுது, அது என்ன மாதிரியான நேரத்தில் வந்துட்டு நம்ம வழிபாடு பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால், இந்த மகாலட்சுமியை வரவழைக்கக்கூடிய இந்த துளசி வழிபாடு இந்த மகாலட்சுமியை வர வைக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்துட்டு நிரந்தரமாக தங்க வைக்கவும் போகுது. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த துளசி வழிபாடுக்கு. இந்த துளசி வழிபாடு எந்த நேரத்தில் நம்ம பண்ணணும், அந்த பண்ணுனா வந்துட்டு அதோட வந்துட்டு பலன் வந்து சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துளசிக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக வழிபாடு இருக்குது இல்லையா, அந்த வழிபாடு பாருங்கள், மகாலட்சுமியை மயக்கி நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்க வச்சிரும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது, அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தி நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கிருங்க. மகாலட்சுமி மட்டும் இல்லை, மகாலட்சுமி தங்கக்கூடிய இடத்துல அனைத்து தெய்வங்களுமே இருப்பாங்க. நம்மளோட இஷ்ட தெய்வம், நம்மளோட குல தெய்வம், அனைத்து தெய்வங்களுமே இருந்து நம்மளுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்க செய்யுமோ அவ்வளோ ஒரு நன்மைகளை கிடைக்க செய்வாங்க. நம்ம காலையில் பாருங்களேன், தினமுமே காலையில் நம்ம விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த துளசி மாடத்துக்கும் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் மற்ற தெய்வங்களுக்கு வைக்கிற மாதிரி கொஞ்சம் பூ வச்சுட்டு இந்த வழிபாடு வந்துட்டு தினமே நம்ம ரெகுலராக பண்ணணுங்க. பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப நல்லது. பெண்கள் மாத விளக்காகிற காலத்தில் 7 நாளைக்கு அந்த துளசி மாடம் பக்கமே போகக்கூடாது. அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க இல்லை ஆண்கள் இல்லை குழந்தைகள், கொஞ்சம் பெரிய குழந்தைங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வச்சு வந்துட்டு இந்த துளசி மாடத்தில் வந்து விளக்கேற்றிக்கலாங்க. இந்த துளசிக்கு வந்துட்டு ஒரு வழிபாடு இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, துளசி அஷ்டோத்திரம். இந்த அஷ்டோத்திரம் வந்துட்டு புக்கு வடிவில் இப்போ வந்து கிடைக்கிதுங்க. இந்த புக்கில் வந்துட்டு வாங்கிட்டு நாம் வந்து இந்த சனிக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் காலையில் 6 to 7 சுக்கிரஹோரைங்க, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த துளசி முன்னாடி நின்று படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம பூஜை அறை முன்னாடி நின்று படிக்கலாம். படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த துளசி அஷ்டோத்திரம் படிக்க படிக்க மகாலட்சுமி தாயார் அப்படியே வந்துட்டு பாருங்கள், நம்ம வீட்டில் இப்படி நிறைஞ்சு இருப்பாங்க. அந்த நேரம் வந்துட்டு உங்களால் உணர முடியும். இந்த துளசி அஷ்டோத்திரம் படிக்கும்போது அந்த தெய்வ சக்தி வீட்டுக்குள்ளே இருக்கிறத அவ்வளோ ஒரு நம்ம கண்கூட உணர முடியும். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் பாருங்கள். ஏதோ ஒரு உருவில் இந்த தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறத காட்டி கொடுக்கும். வெள்ளிக்கிழமைகளில் அந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த துளசிக்கு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு கலர், பச்சை கலர் அப்படின்னா மஞ்சள் கலர் இந்த ப்ளவுஸ் பிட் வச்சு இல்லை அப்படின்னு சொன்னால் வசதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது எல்லா நேரமும் நம்ம செய்ய தேவையில்லை, ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டு அன்றைக்கி வந்துட்டு இந்த துளசிக்கு பக்கத்தில் துளசி மாடமாக இருந்தாலும் சரி, துளசி செடியாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்துட்டு பூ வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த வழிபாடு பண்ணீங்க. பத்தி ஏதாச்சும் வச்சுட்டு தீபத்துப்போம் மற்ற தெய்வங்கள் காட்டிட்டு துளசிக்கும் வந்துட்டு துளசி மாடத்துக்கும் இது மாதிரி நீங்கள் வந்து காட்டி வழிபாடு பண்ணீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லது. இதுக்கு வந்துட்டு என்ன செய்கிறாங்க, காதோல கருகமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சிலர் வந்துட்டு அது வாங்கி வச்சு கூட வழிபாடு பண்ணுறாங்க. அது வந்துட்டு பூஜா ஸ்டோர்களில் கிடைக்கும், கோவில்களுக்குள்ள கடையில் கிடைக்கும், கோவில் இருக்க வீதிகளில் உள்ள கடைகள் எல்லாம் கிடைக்கும். இதுவும் ஒரு பூஜை பொருள் தாங்க. அதுவும் வந்து வாங்கி வச்சு ஒரு சிலர் வழிபாடு பண்ணுறாங்க. ஒரு சிலர் பச்சை கலர் வளையல், மஞ்சள் கலர் வளையல், சிவப்பு கலர் வளையல் இது வாங்கி வச்சும் வளையல் வழிபாடு பண்ணுறாங்க. இந்த வளையல் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க துளசிக்கு. அது வந்துட்டு மகாலட்சுமி தாயார் துளசிக்கு பண்ணக்கூடிய வழிபாடை மகாலட்சுமி தாயார் தனக்கும் வந்துட்டு பண்ணக்கூடிய வழிபாடாக ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. அந்த வழிபாடு பண்ணும்போதே அந்த மகாலட்சுமி தாயாரையும் சரி துளசி தாயாரையும் சரி மனசில் நினச்சி வழிபாடு பண்ணணும். இந்த துளசியோட வேரில் வந்துட்டு மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம எப்போவுமே வந்து துளசிக்கு வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணியோ பருப்பு கழுவுன தண்ணியோ வேறு எந்த தண்ணியுமே ஊற்றக்கூடாதுங்க. சுத்தமான தண்ணீர் மட்டும்தான். அதாவது நம்ம குடிக்கிறதுக்குன்னு பயன்படுத்துவோம் இல்லையா, முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நல்லா சுத்தமான தண்ணீர், அதாவது குழாயிலேருந்து டைரெக்டாக பிடிச்சி ஊற்றுற தண்ணீர் தாங்க ஊற்றணும். மற்ற செடிகளுக்கு ஊற்றுற மாதிரி வேறு எந்த தண்ணியுமே ஊற்றக்கூடாது, சுத்தமான தண்ணீர் ஊற்றணுங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகளில் வந்து துளசி வந்து பறிக்கிறதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, பறிக்கக்கூடாது. இது மாதிரி துளசி பறிக்கக்கூடாத நாட்கள்னு சொல்லி சில நாட்கள் விசேஷமான நாட்கள்லாம் இருக்குங்க. அது நாம் வந்துட்டு வீடியோ பெருசாக போயிடும், அதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்லிட்டு இருந்தோம்னா அது இன்னொரு பதிவில் பார்க்கலாங்க. உங்களால் ஏதோ ஒரு வருஷத்தில் ஒரு நாளாவது இது மாதிரி நீங்கள் சேலை எடுப்பீங்க இல்லையா, அந்த எடுக்கக்கூடிய சேலை பச்சை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர் இதில் ஏதாச்சும் ஒரு கலர் வர மாதிரி பார்த்துட்டு ஏதாச்சும் வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி துளசி தாயாருக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் இதுக்குன்னு தனியாக எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் எப்போவாச்சும் உங்களுக்கு எடுப்பீங்க இல்லையா, அப்போ வந்து ஆனால் வந்து வெறும் சேலையை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடாது. இப்போ சேலையிலே ப்ளவுஸ் வருது இல்லையா, அது இருந்தாலுமே நாம் வந்துட்டு அதுக்காக இன்னொரு ப்ளவுஸ் மஞ்சள் கலர், சிவப்பு கலர், பச்சை கலர் இதில் ஏதாவது ஒரு கலரில் வந்து அதோடு சேர்த்து ப்ளவுஸ் பிட் தனியாக கிடைக்கும் இல்லையா, வாங்கி வச்சு நம்ம வழிபாடு பண்ணணுங்க. இது வந்து மற்றவர்கள் நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லையா ஏதாச்சும் பூஜைகளுக்கு, அது மாதிரி வைக்காமல் நம்ம இது வந்துட்டு சேலை வாங்கும்போதே இது வந்து நம்ம புதுசாக வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள். அந்த கைகளில் வந்து நல்ல பணம் தங்குங்க. பணம் வந்துட்டு நீங்கள் அந்த வழிபாடு பண்ணி பாருங்கள். நீங்கள் தனியாலாம் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு விசேஷத்துக்கு வாங்குறத வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால பணம் வந்து எப்போவுமே நம்ம கையில் இல்லைன்னு இல்லாமல் நம்ம கை வந்துட்டு ஒரு ராசியான கையாக மாறுங்க. எப்போவுமே நம்மக்கிட்ட பணம் இருக்கும். நம்ம பர்ஸில் வந்துட்டு சுத்தமாக பணம் இல்லாத நாட்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் வந்துட்டு நீங்கள் இந்த வழிபாடு பண்ணும்போது அந்த பணம் வந்துட்டு கட்டாயம் உங்கள் கைகளில் தங்கும். எப்போவுமே அந்த நம்மளோட பர்ஸில் இந்த துளசி இலை, வில்வ இலை, அடுத்து வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்கிறதுனால அது வந்து தெய்வ சக்தி எப்போவுமே நம்ம எங்கே போனாலும் சரி கூட வரும். நம்ம எடுக்க போகிற காரியங்கள் வந்து வெற்றிகரமாக முடியும். நம்ம முக்கியமான விஷயமா வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் இது எப்போவுமே வந்து நம்ம பர்ஸில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளவு சக்தி இருக்குது இந்த பச்சை கற்பூரத்துக்கும் துளசி இலைக்கும். அதே மாதிரி பறிக்கக்கூடிய நாட்களில் மட்டும் இந்த துளசியும் வில்வமும் பறிக்கணுங்க. நாம் அதை இன்னொரு பதிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ பார்த்துக்கலாங்க. அந்த வீடியோவில் நம்ம வேறு வீடியோவில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி துளசி நாமாவளி கட்டாயமாக வந்துட்டு வெள்ளிக்கிழமைகளை சொல்லுங்கள். 6 to 8 வந்துட்டு நீங்கள் தாராளமாக அந்த வழிபாடு பண்ணலாம். துளசிக்கும் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி காலையில் வெள்ளிக்கிழமை 6 to 7 சுக்கிரஹோரையில் வந்துட்டு நீங்கள் இந்த துளசி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாரோட அருள் வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். துளசி தாயாரோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து பார்த்திங்க சொன்னால் துளசியோட நாமாவளி, மகாலட்சுமியோட அஷ்டகம், இது எல்லாமே நம்ம வந்து துளசிக்கு முன்னாடி நின்று படிக்கிறதுனால நம்ம குடும்பம் வந்துட்டு நல்ல செழிப்பாக நல்லா வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்துட்டு உருவாகுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுற மாதிரி அதே பொதுவான ஒரு வழிபாடு இந்த துளசிக்கும் பண்ணணுங்க. துளசியை விட்டுட்டு மற்ற தெய்வங்களுக்கு மட்டும் பண்ணுறதை நிறுத்திட்டு நம்ம பொதுவாக நெய்வேத்தியம்னா பொதுவாக நம்ம வச்சுக்கலாம். எல்லா தெய்வங்களும் பொதுவாக துளசிக்கும் பொதுவாக வச்சுக்கலாம். அதே மாதிரி தீபதூபம் காட்டி கட்டாயமாக வந்துட்டு இந்த துளசிக்கு பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு நம்ம வாழ்க்கை தரத்தை பார்த்திங்கன்னு சொன்னால் உயர்த்தி வைக்கும். இந்த துளசி அஷ்டோத்திரம் பாருங்கள், வெள்ளிக்கிழமைகளில் காலையில் சுக்கிரஹோரையில் 6 to 7 காலையில் வந்துட்டு படிக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப நல்ல நிலைமைக்கு மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க.